அன்பு உறவுகளே, நோய் இல்லாமல் வாழணுமா? நோய் எதிர்ப்பு சக்தி உங்கள் உடலுக்கு கிடைக்கணுமா? பாகற்காயை வாரத்துக்கு ஒரு முறையாவது சாப்பிட்ணும் உணவில். பாகற்காயில் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. பாகற்காயில் உடலில் இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றும் பங்கு அதிகமாக இருக்குது. இந்த பாகற்காயை நாம் உணவில் சாப்பிடும்போது ரெண்டு பாகற்காய் எடுத்திருக்கேன். அடிப்பகுதியும் மேல் பகுதியும் கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா அலசிட்டு, கொட்டை இருந்துச்சு அதனால் கொட்டையை நான் எடுத்துகிட்டு பொடியாக கட் பண்ணி நான் வச்சுக்கிட்டேன். கடாய் வச்சு எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு சீரகம் போட்டு தாளிச்சிட்டு பூண்டையும் போட்டு பொன்னிறமாக வந்த பிறகு வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டேன். பொன்னிறமாக வந்த பிறகு தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிட்டேன். காய் பச்சை வாசனை போகிற வரைக்கும் இந்த பாகற்காயும் போட்டு நல்லா வதக்கிட்டேன். கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆன உடனே திட்டமாக மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு, ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா வேக வச்சுட்டேன். இறக்கும்போது கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டேன். சாதம் பாகற்காய் பொரியல் மட்டும்தான் இன்றைக்கி எனக்கு சாப்பாடு மதியானத்துக்கும். அற்புதமான ஒரு காய், கசப்பாக இருக்குன்னு ஒதுக்கிடாதீங்க. உடலுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கறதுல நம்பர் ஒன் பாகற்காய் தான். அதனால் பாகற்காயம் எல்லாருமே சாப்பிடுங்க வாரத்துக்கு ஒரு முறையாவது. நோய் இல்லாமல் வாழ்ந்தால் மட்டும்தான் நமக்கும் நாட்டுக்கும் வீட்டுக்கும் இந்த உலகத்துக்கும் நம்மால் முடிஞ்ச நல்ல விஷயங்களை தொடர்ந்து செய்ய முடியும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்.